சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையம் தனித்து போட்டியிடவும் தயார் என அக்கட்சியின் துணைத் தலைவர் மகேந்திரன் தெரிவித்துள்ளார். மக்கள் நீதி மையம் கட்சியின் தலைவர் கமலஹாசனின் அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் பொள்ளாச்சியில் அக்கட்சியின் மகளிர் மற்றும் குழந்தைகள் நல அணி சார்பில் இரத்த தான முகாம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேஷ்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில மகளிர் மற்றும் குழந்தைகள் நல அணி செயலாளர் மூகாம்பிகை தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் மகேந்திரன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகம் முழுவதும் மக்கள் நீதி மையத்தில் இளைஞர்கள், நடுநிலை வாக்காளர்கள் சேர்ந்து வருகிறார்கள் என்றும், ஒவ்வொரு தொகுதியிலும் பூத் வாரியாக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வருவதாகவும், மக்கள் நீதி மையம் வளர்ச்சியைக் கண்டு போஸ்டர்களை தான் கிழிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். அதிமுக, திமுக இரண்டு கட்சிகளும் கடந்த தேர்தலில் இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் இருந்ததாகவும், நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் பத்தாயிரத்திற்கும் கீழ் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையம் அதிக வாக்குகளை பெற்றுள்ளதாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், தேவைப்பட்டால் தனித்து போட்டியிடும் என்றும் தெரிவித்தார்.
அது வெறும் அது வெறும் இந்த செயல் மட்டுமல்ல, அதான் இந்த போல் போஸ்டர் கிழிக்கிற செயல் மட்டும் நான் வச்சு சொல்ல, நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷனில் ரெண்டு ரெண்டு கழகங்களுக்கு வித்தியாசம் ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் தான். அது போக நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் பத்தாயிரத்துக்கு கீழே. அதே போல் பாராளுமன்ற தொகுதியில் பத்து சதவீதம் வாக்கு அல்லது இந்த பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே எடுத்த தொகுதிகள் மக்கள் நீதி மையம் நூற்றி இருபத்தைந்து. அப்போ நிச்சயமாக மக்கள் நீதி மையத்தின் இந்த இந்த குறிப்பிட்ட தேர்தல் வர வரும் பங்களிப்பினால் நிச்சயமாக மற்ற ரெண்டு கட்சிகளுக்கு பெரிய தாக்கத்தை உண்டாகுங்கிறது அதில் போவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.